வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் காமிக்கிற இந்த புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் ஜங்ஷனுங்க. ஸ்டீல் பிளான்ட் இரும்பாலை போகிற அந்த மெயின் ரோடு, எஸ்கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நிலம் வந்து 1100 சதுரடி நிலங்க. பில்டிங் வந்து 1030 சதுரடி பில்டிங்க. போர் போட்டிருக்கிறாங்க. நார்த்து வெஸ்ட்டு கார்னர் பிளாட்டில் இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. இன்டீரியர் ஒர்க்கு, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. டிவி ஷோகேஸ் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி ரோடு பார்த்தீங்கன்னா 20 அடி டு 25 அடிங்க. ரெண்டு பெட்ரூம்ங்க. ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோ இருக்குதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பெரிய ஹாலாகவே இருக்குது. கிச்சனில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 62 லட்சங்க. வீட்டோட விலை 62 லட்சங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் ஜங்ஷனுங்க. இரும்பாலை போகிற main road, S Kollapatti bus stop. Bus ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் 2 BHK இந்த புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். வீடை வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து குறைச்சி பேசி முடிச்சுக்கலாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.